Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
தந்தி டிவியோட கருத்து கணிப்பு வெளியா இருக்குது. அந்த ஒட்டுமொத்த கருத்து கணிப்பை பார்த்தோம்னா தந்தி என்னதான் பார்த்து பார்த்து பாஜகவுக்கு பந்தி போட்டாலும் இந்த தமிழ்நாட்டுல பாஜகவால ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது நிரூபணமா இருக்கு. குறிப்பா annamalai அட்ட பிளாப். annamalaiயோட ரிசல்ட் பார்த்தோன்னா இந்நேரம் annamalai கர்நாடகாவுக்கு டிக்கெட் போட்டிருக்கலாம். அந்த அளவுக்கு annamalaiயோட நிலவரத்தை பத்தி அந்த கருத்து கணிப்பு அலற விட்டுருக்குது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
பொதுவாகவே எந்த ஒரு கருத்து கணிப்பா இருந்தாலும் ஐயோ இந்த கட்சி வெற்றி பெறுவாங்க, இவங்க தோத்து போயிருவாங்க அப்படின்ற ஒரு தெளிவோட அந்த கருத்து கணிப்பு இருக்கும். ஆனா இந்த கருத்து கணிப்புல பார்த்தோம்னா இங்க திமுகவோட வெற்றியை அதை ஒத்துக்கிறது கூட அவங்களுக்கு மனசு வரல. திமுகவோட வெற்றியை முழுமையா சொல்லாம அப்படி பாதி மென்னு பாதி முழுங்கிதான் அந்த கருத்து கணிப்புல இருக்குது. ஆனா பாஜகவுக்கு பயங்கரமான பில்டப் கொடுக்குறாங்க. அதிமுகவை ஒட்டுமொத்தமா அவுட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதாவது திமுகவுக்கு பிறகு இங்க அதிமுக கிடையாது, பாஜக தான் இங்க படுவேகமா வளர்ந்துட்டு இருக்குது, ரெண்டாவது இடத்துல பாஜக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதிமுக அந்த அளவுக்கு அவுட் ஆகி இருக்கிறாங்க. அதே அந்த அதிமுகவுடைய நிலைமை, ஐயா எடப்பாடியாரோட நிலைமை நினைச்சாதான் பரிதாபமா இருக்கு. அம்மா இறந்ததுக்கு பிறகு ஆளாளுக்கு அடிக்கிற கூடிய அளவுக்கு ஆகி போச்சு அந்த அதிமுக நிலைமை.
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
ஓகே, இப்போ தந்தி டிவியோட கருத்து கணிப்புல என்ன சொல்ல வராங்க அப்படிங்கும் போது வாக்கு சதவீதத்தை அவங்க ஃபர்ஸ்ட் குறிப்பிடுறாங்க. இதுல பிப்ரவரி மாசத்துல ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க, இப்ப ஏப்ரல் மாசத்துல ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. பிப்ரவரிக்கும் ஏப்ரலுக்கும் என்ன டிஃபரெண்ட் அப்படின்னு மென்ஷன் பண்ணும்போது திமுகவை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரியில 42 வாக்கு சதவீதம் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஏப்ரல்லையுமே அதே 42% திமுக அதே ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து அதிமுக பார்க்கும்போது அதிமுக பிப்ரவரி மாசத்துல 30% வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட thanthitv இப்ப ஏப்ரல் மாசம் 34% வாங்குவாங்க, ஒரு 4% அதிமுக மதிப்பு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க பிப்ரவரி மாசத்துல 13% ஓட்டு வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு ஏப்ரல்ல 18% வரைக்கும் வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த 2 மாச கேப்ல பாஜக 5% அளவுக்கு அவங்களுடைய வாக்கு எண்ணிக்கை உயர்ந்து போயிருக்குதான். அடுத்து நாம் தமிழர், நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் கொஞ்சம் பாவம். நாம் தமிழர் பிப்ரவரி மாசத்துல 8% ஓட்டு வாங்குவாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா ஏப்ரல் மாசம் அந்த 8 5ஆ குறைஞ்சு போச்சான். பாவம் நாம் தமிழர் அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லி தெரியல. சரி, இப்போ இந்த கவுண்டிங்லாம் சொல்றாங்கல்ல, இது அப்படியே போன நாடாளுமன்ற தேர்தலோட 2019 நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு ஓட்டு வாங்கினாங்கன்னு சொல்லி நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா இதோட லட்சணம் புரியும். 2019 பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய கூட்டணி 53% வாக்குகள் வாங்கியிருந்தாங்க.
அதிமுகவுடைய கூட்டணி 33% ஓட்டு மட்டும் தான் வாங்கியிருந்தாங்க. நல்லா பார்க்கணும். அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, உன்ன ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமின்னு சொல்லி பல்வேறு கட்சிகள் அந்த கூட்டணியில் இருக்கும்போது வெறும் 33% தான் வாங்கியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதிமுக தனியா நிற்கும் போது அதிமுக வந்து 34% வாங்கிருவாங்களாம். பாஜக தனியா நிக்கிறாங்க. பாஜக மட்டுமே தனியா நிக்கக்கூடிய பாஜக 13ல இருந்து 18% வரைக்கும் இடம் வாங்கி ஜெயிச்சிருவாங்களாம். போன தேர்தலில் பாஜக வேற 3% கூட வாங்கல. ஆனா இந்த தடவை 18% ஓட்டு வாங்கிருவாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது ஒட்டு மொத்தத்துல அது மூலியமா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த தமிழ்நாட்டுல பாஜக நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே வருது, ஒரு தடுக்க முடியாத சக்தியாக வளர்ந்துட்டு வருது அப்படின்னு ஒரு கட்டமைப்பை கொடுக்குறாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
இதுல coimbatore ஓட நிலவரம் தான் ரொம்ப ஹைலைட்டா இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்ப தந்தி டிவியோட இந்த கருத்து கணிப்புல யார் யார் எத்தனை சீட்டு ஜெயிப்பாங்க அப்படிங்கறத சொல்லும் போது திமுகவுடைய கூட்டணி 34 இடங்கள்ல அவங்க கன்ஃபார்மா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதிமுக ஒரு இடத்துல கூட ஜெயிக்க மாட்டாங்களாம். பாஜக ஒரு இடத்துல பாஜக ஜெயிச்சிருவாங்களாம். இதுலயே அவங்களோட கருத்து கணிப்பு நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் உருவாகுது. அவங்களே சொல்றாங்க அதிமுக 34% ஓட்டு வாங்குவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. 34% வாங்கக்கூடிய ஓட்டு வாங்கக்கூடிய அதிமுக ஒரு இடத்துல ஜெயிக்க மாட்டாங்களாம். 18 அவங்க கருத்துப்படி 18% ஓட்டு மட்டுமே வாங்கக்கூடிய பாஜக ஒரு இடத்துல ஜெயிச்சிருவாங்களாம். இதுவே அவங்களோட கருத்து கணிப்பு இருக்குது. மீதி இப்போ திமுக 34, பாஜக 1, 35 சொல்றாங்க இல்லையா? மீதி இருக்கக்கூடிய 5 தொகுதிகள், இந்த 5 தொகுதிகள் கடுமையான இழுபறியோட கடும் போட்டியோட இந்த 5 தொகுதிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மொத்தத்துல என்னன்னா திமுக வெற்றியை முழுசா சொல்றதுக்கு அவங்களுக்கு மனசு வரல. ஏன்னா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இந்தியா டுடேயோட கருத்து கணிப்பு வெளியிட்டதுல தமிழ்நாட்டுல 39க்கும் 39 திமுக தான் ஜெயிக்கும், திமுக கூட்டணி இந்திய கூட்டணி தான் ஜெயிக்கும் சொல்லி இந்தியா டுடே கருத்து கணிப்பு. நீங்க இந்த கடந்த இந்த ஒரு வாரத்துல இந்த 10 நாளைக்குள்ள யார் யாரெல்லாம் கருத்து கணிப்பு எடுத்தாங்களோ எல்லாருமே சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா தமிழ்நாட்டுல முழுக்க இந்திய கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றது. இப்ப இவங்களுடைய ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு அதை முழுசா சொல்றதுக்கு மனசு வரல. முழுசா சொன்னா மக்கள் திமுக பக்கம் கவர்ந்து போயிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துல அதை முழுசா சொல்லாம 34 ஜெயிச்சிருவாங்க, மீதி இருக்கக்கூடிய 5 வந்து ஒரு இழுபறியாவே இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி இழுத்து சொல்றாங்க.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
அடுத்த அனைவரும் ஆவலோடு காத்திருந்த அண்ணாமலையோட ரிசல்ட். ஏன்னா இதுல வந்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் coimbatore ல என்ன நடக்க போகுதுங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பா இருக்குது. இந்த annamalai வாய்க்கிலேயே பேசுறாரு, அங்க என்னதான் பண்ண போறாரு அப்படிங்கறத ஆவலோட எல்லாம் எதிர்பார்த்தாங்க. இப்ப தந்தி டிவியோட கருத்து கணிப்பு படியே annamalai அட்ட பிளாப். இப்ப thanthitv coimbatore ஐ பத்தி சொல்லும் என்ன சொல்றாங்கன்னா, coimbatore ல திமுக வேட்பாளர் இருக்கக்கூடிய ganapathyprajkumar அவரு 31% இருந்து 37% வரைக்கும் அவர் அங்க வாக்குகள் வாங்குவாரு அப்படிங்கிறாங்க.
அடுத்து ரெண்டாவது இடத்துல அதிமுக வேட்பாளர் singairamachandran. singairamachandran 28% இருந்து 34% வரைக்கும் அவர் வாக்குகள் வாங்குவாரு அப்படிங்கிறாங்க. annamalai மூணாவது இடம் தான். மூணாவது இடம் வாங்கக்கூடிய annamalai 26% இருந்து 32% வரைக்கும் மட்டும்தான் annamalai வாக்குகள் வாங்குவாருன்னு சொல்லி தந்தி டிவியோட கருத்து கணிப்பை இதை தான் சொல்லுது. அப்போ தந்தி டிவியோட கருத்து கணிப்பு பார்த்தாலுமே annamalai மூணாவது இடம் தான். அண்ணாமலையால அங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இவங்க அண்ணாமலையோட அந்த ஜோக் எல்லாமே வெறும் மீடியாவுக்கு முன்னாடி, அவங்க ட்விட்டர்ல அவங்க ஆளுங்களை வச்சு போஸ்ட் போடுறது இது வரைக்கும் மட்டும்தான் அது சாத்தியமே தவிர களத்துல அது எதுவுமே எடுபடாது அப்படிங்கிறது யதார்த்தம். இதுலயும் ஒரு கூடுதலான விஷயம் என்ன தெரியுமா? இப்ப இந்த தந்தி டிவியோட கருத்து கணிப்பு வந்து இவங்க எடுத்த கருத்து எப்பனா தேர்தல் பத்திரம் தீர்ப்பு வரதுக்கு முன்னாடி, தேர்தல் பத்திரம் தீர்ப்பு வரதுக்கு முன்னாடி, இப்ப nainarnagendran மேட்டர் 4 கோடி ரூபாய் மேட்டர் மாட்டுறதுக்கு முன்னாடி annamalai இப்ப நடுவுல பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்து பயங்கரமா அசிங்கப்பட்டாரு. அப்புறம் 10 மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கூட பிரச்சாரம் பண்ணி போலீஸ்களோட வாக்குவாதம் ஏற்பட்டு அங்க ரோட்ல உட்காந்து மறியல் பண்ணி ஜெய் ஸ்ரீராம்னு கத்தி ஒட்டுமொத்த coimbatore மக்களுமே கழுவி ஊத்தக்கூடிய அளவுக்கு சம்பவம் ஆச்சுல. இதுக்கெல்லாம் முன்னாடி எடுத்த கருத்து கணிப்பு படியே annamalai மூணாவது இடம் அப்படிங்கிறது குறிப்பிடப்படுது. இன்னும் கள நிலவரம் நாளுக்கு நாள் அண்ணாமலைக்கு அங்க மோசமா தான் போயிட்டு இருக்குது. அப்போ எப்படி பார்த்தாலும் கருத்து கணிப்பு எவ்வளவு பில்டப் கொடுத்தாலும் சரி annamalai அங்க மூணாவது இடம் தான். அதை தாண்டி அண்ணாமலையால அங்க களத்துல ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது கள நிலவரம். ஆனா இது ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அண்ணாமலையோட நிலைமை என்னன்னா, அவர் வந்த இடம் பார்த்தே, கர்நாடகாவை பார்த்தே, வந்த இடம் பார்த்தே போறதுக்கு தான் சரியா இருக்கும். ஏன்னா இங்க ஆல்ரெடி நிறைய போட்டி இருக்குது. ops wait பண்ணிட்டு இருக்கிறாரு, சரத்குமார் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால annamalai எனக்கு தெரிஞ்சு இப்பவுமே அவர் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிருப்பாரு.
போய் வாடா
இந்த கருத்து கணிப்பெல்லாம் தாண்டி களத்துல நம்ம போய் பார்த்தோம்னு வைங்களேன், coimbatore ல திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவருக்கு அங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி காத்திருக்கு அப்படிங்கறத அங்க கள நிலவரம். நிறைய பேர் ஒன்னும் புரியாம ஒரு சிலர் சொல்லுவாங்க, திமுக வந்து coimbatore ல வந்து ஒரு ஊர் பேர் தெரியாத ஆளை நிக்க வச்சிட்டாங்க, ஒரு டம்மி வேட்பாளர் நிக்க வச்சிட்டாங்க, இதனால அண்ணாமலைக்கு அது சாதகமாயி போச்சு அப்படி இப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு டம்மி வேட்பாளர்னு சொல்லி ஒரு சில தற்குறித்தனமா ஒரு சிலர் பேசிட்டு இருக்கிறாங்க. இது அவங்களுடைய அறியாமை தான் சொல்லணும். கணபதி ராஜ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவர் அங்க முழுக்க ஃபீல்டு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அரசியல்வாதி. அதாவது coimbatore அப்படிங்கிறது அதிமுகவுடைய ஒரு கோட்டை, அதிமுகவை அசைக்க முடியாத ஒரு கோட்டையா இருந்துச்சு. இப்ப கடந்த உள்ளாட்சி தேர்தல் என்னாச்சு, முழுக்க அது திமுகவுடைய வசம் வரக்கூடிய அளவுக்கு மாறிச்சு. அதுக்கு காரணம் இந்த கணபதி ராஜ்குமாருடைய உழைப்பு தான். அவர் அங்க கவுண்டர் சமூகத்துடைய செல்வாக்கு அவருக்கு இருக்கு. ஒட்டுமொத்தமா டோட்டலா அங்க coimbatore ல இருக்கக்கூடிய மக்கள் யாருக்கு என்ன பாதிப்புனாலும் உடனே களத்துல போய் நின்று மக்களை களத்துல அணுகக்கூடிய ஒரு அரசியல்வாதி. அதனாலதான் அவருக்கு அந்த அளவுக்கு அங்க மக்கள் அங்க நம்புறாங்க. annamalai மாதிரி வேற ட்விட்டர்ல மட்டும் பேசிக்கிட்டு சோசியல் மீடியால மட்டும் இருக்கக்கூடிய ஒரு கிடையாது. களத்துல மக்கள் என்ன தேவை அப்படிங்கிறத களத்துல போய் சந்திக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதிங்கிறதாலதான் திமுக அண்ணாமலைக்கு எதிராக அதே சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை ஒரு போட்டியாளரா களத்துல இறக்குறாங்க. கணபதி ராஜ்குமாரை பத்தி பார்க்கணும்னா அவருடைய ஒரே ஒரு பிரஸ் மீட்டை மட்டும் பாருங்க. அவர் ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதுல அவர் கொடுக்கக்கூடிய பதில், அவர் அதுல பேசக்கூடிய அந்த இங்கிலீஷ் அவருடைய ஸ்டைல்னு சொல்லி அவர் பேச்சு எந்த அளவுக்கு ஒரு படிச்சவரு, எந்த அளவுக்கு ஒரு அவருடைய பக்குவம் இருக்குன்றது அவருடைய பேட்டியில புரியும்.
கூடவே என்ன தெரியுமா, இப்ப எல்லா இடங்களிலும் தமிழ்நாடு முழுக்க வேட்பாளர் நிக்கிறாங்க. ஆனா coimbatore ல இருக்கக்கூடிய திமுக வேட்பாளர் இவரு மட்டும்தான் coimbatore க்குன்னு சொல்லி ஒரு தேர்தல் வாக்குறுதி ஒண்ணு கொடுத்து மக்கள் கிட்ட சந்திக்கிறாரு. நான் ஜெயிச்சா இந்த வாக்குறுதியை நான் சொல்லுன்னு சொல்லி அவர் தனியா ஒரு வாக்குறுதி ரெடி பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு படிச்சவரு, அந்த மண்ணோட இயல்பு அறிஞ்ச ஒருத்தர். இதனாலதான் பாருங்க திமுக வேட்பாளர் இந்த கணபதி ராஜ்குமார் ஆதரிச்சு அங்க இருக்கக்கூடிய இந்திக்காரங்க பிரச்சாரம் பண்றாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம நிறைய பேர் என்ன எதிர்பார்த்தோம்னா annamalaiக்கு வந்து இந்திக்காரங்க ஓட்டு போட்டுருவாங்க, அங்க இருக்கக்கூடிய வடக்கு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு பார்த்தோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய வடக்கு மக்கள் கூட இந்த திமுக ஜெயிச்சா மட்டும்தான் நம்ம வடக்கு மக்கள் இங்க சரியா இருக்க முடியும். ஏன்னா நம்ம ஊர்ல பொழைக்க வழி இல்லாம தான் இங்க வந்தோம், அப்ப இந்த ஊர் நல்லா தான் நம்ம பொழைக்க முடியும்னு சொல்லி இங்க யார் வந்தா சரியா இருக்கும்னு சொல்லி வடக்கு மக்கள், இந்திக்கார மக்கள், மார்வாடி மக்கள் என்ன பண்றாங்க, கையில திமுக பலூனோட சேர்ந்து அவங்க நேத்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த அளவுக்கு இருக்கிறதால coimbatore ஐ பொறுத்த வரைக்கும் annamalai கிட்ட கூட நெருங்க முடியாது. கணபதி ராஜ்குமார் அதிக பெரும்பான்மை அளவுல ஜெயிப்பாரு அப்படிங்கறதா அங்க கள நிலவரமா நம்பப்படுது. சரி, நெக்ஸ்ட் எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்திருக்கக்கூடிய திருநெல்வேலியோட நிலவரம் என்ன, அங்க nainarnagendran ஏதாவது செஞ்சிருவாரா அப்படிங்கிற ஒரு ஆவல் இருக்கு. திருநெல்வேலியை பத்தி thanthitv சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, அங்க வந்து ஒரு டஃப்பான காம்படிஷன் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அங்க காங்கிரஸ் வேட்பாளர் robertbruise நிக்கிறாரு. robertbruise 34% இருந்து 40% வரைக்கும் அவர் ஓட்டு வாங்குவாரு அப்படிங்கிறாங்க. ஆப்போசிட்ல நிக்கக்கூடிய bjp சார்பில் nainarnagendran 33% இருந்து 39% வரைக்கும் அவர் ஓட்டு வாங்கப்படலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டு வேட்பாளர்களுக்கு மத்தியில வெறும் 1% மட்டும்தான் போட்டி இருக்குது, அதனால ஒரு டஃப்பான போட்டி இருக்குன்னு சொல்லி thanthitv சொல்றாங்க. ஆனா இதுவும் ஏத்துக்கக்கூடிய ஒரு கருத்தா தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக எல்லாரும் கூட்டணியா சேர்ந்து கூட அவங்களால இந்த அளவுக்கு அவங்களால வாக்கு சதவீதம் வாங்க முடியல. இன்னைக்கு அதிமுக தனியா நிக்கிறாங்க, nainarnagendran bjp சார்பில் தனியா நின்னு இந்த அளவுக்கு அவர் ஓட்டு வாங்கிடுவாரு அப்படிங்கிறது இது ஏத்துக்கக்கூடிய ஒரு கருத்தே இல்ல. இத்தனைக்கும் இங்க வந்து nainarnagendran மேல இப்ப 4 கோடி ரூபா அவரு அந்த பணம் சிக்கினது, கையும் களவுமா சிக்கினதுன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் பெரிய ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க இன்னும் பொறுப்புக்கே வரல, அதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு உங்க பேர்ல ஒரு ஊழல் விஷயம் மாட்டப்படுதுன்னா நீங்க பொறுப்புக்கு வந்தா என்ன செய்வீங்கன்னு சொல்லி மக்கள் அங்க களத்துல கேள்வி கேட்கறாங்க. அதனால nainarnagendran இந்த அளவுக்கு டஃப் கொடுப்பாரு அப்படிங்கிறதுமே அது முதல் ஏத்துக்கிற மாதிரி ஒரு கருத்தாவே தெரியல. அங்க பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் அங்க காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் புரூஸ்லி மாதிரி ஆடுவாரு அப்படிங்கறதான் கலை யதார்த்தம். சரி, ஃபைனலா இதுல நம்ம எதை வேணாலும் மறந்துடலாம், மன்னிச்சிடலாம். அதுல தந்தி வந்து அதுல ஒரு கருத்து சொன்னாங்க. இந்த டோட்டல் 40 இடங்கள்ல 10 தொகுதிகள்ல பாஜக வந்து ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருவாங்க, அதிமுக பின்னுக்கு தள்ளிட்டு 10 தொகுதிகளை பாஜக ரெண்டாவது இடத்தை பிடிப்பாங்கிறாங்க. அந்த 10 தொகுதி மத்திய சென்னை, தஞ்சாவூர், கன்னியாகுமரி, தேனி, ராமநாதபுரம், வேலூர், திருநெல்வேலி, தருமபுரி இப்படி சொல்லி குறிப்பிடுறாங்க. இதுவும் ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா? இப்ப மத்திய சென்னையில பாஜக சார்பில் யார் நிக்கிறாங்க? வினோஜ் பி செல்வம் நிக்கிறாரு. வினோஜ் பி செல்வம் போன தடவை அதிமுக கூட்டணியில இருந்து அவரு துறைமுகம் தொகுதியில நின்றாரு. துறைமுகம் தொகுதியில அதிக அளவுல இந்தி பேசக்கூடியவங்க, மார்வாடி சமூகத்தை சேர்ந்தவங்க அங்க ஓட்டு இருந்து கூட அவரால் அங்க ஒண்ணுமே பண்ண முடியல. அப்ப அப்பேற்பட்ட ஒரு வினோஜ் பி செல்வம் டோட்டல் மத்திய சென்னையில இருந்து ரெண்டாவது இடத்துல ஜெயிப்பாங்க அப்படிங்கலாம். இதெல்லாம் வந்து KGF படத்துல KR Vijay hero நடிச்சாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி கதையா இருக்குது.
இதுல லாஜிக்கா நம்ம பார்த்தோம்னா தேனியில வேணா ரெண்டாவது இடம் பாஜக கூட்டணி ரெண்டாவது இடத்துல வருவாங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா தேனியை பொறுத்த வரைக்கும் அவங்க பாஜகவா நிக்கல, அங்க ttvdinakaran நிக்கிறாரு, குக்கர் சின்னத்துல நிக்கிறாரு. ttvdinakaran பொறுத்த வரைக்கும் அவர் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவருங்கிறதால அங்க தேவர் சமூக ஓட்டு அவருக்கு கணிசமா கிடைக்குங்கிறதால அப்போ கூட வெற்றி பெற முடியாது, ரெண்டாவது இடத்துல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவும் பாஜகவுடைய செல்வாக்கால அல்ல, ttvdinakaran சொல்லக்கூடிய அவருடைய செல்வாக்கால. அடுத்து ராமநாதபுரத்தை குறிப்பிடுறாங்க. ராமநாதபுரத்துல பாஜகவோட கூட்டணியில ops நிக்கிறாரு அப்படிங்கிறாங்க. ராமநாதபுரத்துல ops ஆல வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா ops யாருக்கு போட்டினா ops ஓபிஎஸ்க்கு தான் போட்டி. அங்க களத்துல 6 ops மாறி மாறி போட்டியில நிக்கிறாங்களே, அவங்களுக்குள்ளதான் போட்டியை தவிர ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் அங்க திமுக கூட்டணி வேட்பாளர் நவாஸ் கனி அவருக்கும் அதிமுகவுக்கும் அங்கதான் போட்டியை தவிர அங்க வந்து ops ஆல ஒண்ணுமே பண்ண முடியாது. அடுத்து பார்த்தோம்னா வேலூரை பொறுத்த வரைக்கும் பாரிவேந்தர் அங்க போட்டி கொடுப்பாரு, திமுக போட்டி கொடுப்பாரு அப்படிங்கிறாங்க. பாரிவேந்தரும் தனி கட்சி, அவரு பாஜக சின்னத்துல இன்னைக்கு நிக்க வைக்கப்பட்டிருக்காரு. ஆனா அப்போ கூட அவரால் அங்க ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிறதான் கலை யதார்த்தம். ஏன்னா பாரிவேந்தர் இதுக்கு முன்னாடி திமுக கூட்டணியில அதிமுக கூட்டணியில இருக்கும் போது அவர் வெற்றி அடைஞ்சாரே தவிர இன்னைக்கு அவரு தனியா நிக்கும் போதோ இல்ல பாஜக கூட்டணி நிக்கும் போதோ அவர் முன்னாடி வாங்கின வெற்றி அளவுக்கு இந்த வாட்டி வாங்குறதுக்கு சான்ஸே கிடையாது. அதுக்கப்புறம் தர்மபுரியை சொல்றாங்க. தர்மபுரியை பொறுத்த வரைக்கும் sowmiyaanbumani நிக்கிறாங்க. அங்க வேணா அவங்களுடைய சமூகம் சார்ந்த ஓட்டு, வன்னியர் சமூகம் சார்ந்த ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அன்புமணிக்கு கிடைச்ச செல்வாக்கு அவரோட மனைவிக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது டவுட் தான். ஏன்னா அந்த டவுட் அன்புமணிக்கு ஏற்பட்டதால தான் அவர் தேர்தல் நிக்காம மனைவியை கொண்டு வந்து நிக்க வச்சிருக்கிறாரு. அதனால சௌமியா ரெண்டாவது இடத்துல வருவாங்க அப்படிங்கிறதுமே பெரிய டவுட் தான். இதுல பாஜக ரெண்டாவது இடம் வருவாங்க அப்படின்னு ஒரு சாத்தியம் இருக்கு அப்படின்னா கன்னியாகுமரியில அதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா கன்னியாகுமரியில காங்கிரஸ் சார்பில் vijayvasanth நிக்கிறாரு, இங்க பொன்னார் நிக்கிறாரு bjp சார்பில். இந்த ரெண்டு பேருமே நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்கிறதால இங்க வேணா. ஆனா வெற்றி கடைசியில thanthitv கருத்து என்ன சொல்லுதுன்னா கன்னியாகுமரியில vijayvasanth காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டாவது இடத்துக்கு பொன்னாருக்கு அங்க ஒரு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி திருநெல்வேலி சொல்லலாம். திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் திமுக அங்க ஜெயிச்சிருவாங்க, காங்கிரஸ் அங்க ஜெயிச்சிருவாங்க, nainarnagendran ரெண்டாவது இடத்துக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி எதிர்பார்க்கப்பட்டாலுமே இந்த ரெண்டு இடம் தான் அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வர சான்ஸ் இருக்கே தவிர அதிமுக பின்னாடி தள்ளிட்டு 10 இடத்துல இவங்க முன்னாடி வந்துருவாங்க அப்படிங்கிறதுக்கு துளி அளவு கூட அதுக்கு சான்ஸே கிடையாது. மொத்தத்துல இந்த தந்தி டிவியோட கருத்து கணிப்பு என்னன்னா அவங்களுக்கு இந்திய கூட்டணியோட வெற்றியை முழுசா சொல்றதுக்கு மனசு இல்லாம சில இடங்களில் கடும் போட்டி, சில இடங்களில் இழுபறி இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்படி மென்னு முழுங்கி சொல்றாங்க. ஆனா அவங்களுடைய கருத்தை நம்ம மொத்த சாராம்சமா பார்க்கும்போது திமுக கூட்டணி இந்திய கூட்டணி தான் அங்க ஒரு முழுமையான வெற்றி அடைவாங்க அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதனால மக்களாகிய நாம என்ன செய்யணும்னா இந்த தேர்தல் நெருக்க நேரத்துல, நாளைக்கு தேர்தல் இன்னைக்கு வருது, கருத்து கணிப்பு வருது, 2 நாளைக்கு முன்னாடி வருதுங்கும் போது இந்த மாதிரியான கருத்து திணிப்புகள் விஷயத்துல நம்ம தான் உஷாரா இருக்கணும். இந்த மாதிரி எந்த கருத்து திணிப்புமே நம்ம காது கொடுத்து கேட்காம நம்மளுடைய கவனம் முழுக்க நம்மளுடைய கருத்துக்கு எடுத்துட்டு போவோம். இந்த நாட்டை யார் ஆட்சி செஞ்சா நம்ம மக்களுக்கான ஆட்சி இங்க நடக்கும் அப்படிங்கிற நம்மளுடைய கருத்தை மட்டும் யோசிச்சு நம்ம ஓட்டு போட போவோம். அதனால நம்ம இந்த வரக்கூடிய இந்த தேர்தல் அப்படிங்கிறது இது ஒரு சாதாரண தேர்தல் இல்ல. இந்த நாட்டை யார் ஆட்சி செய்யணும், ஒரு சர்வாதிகார கூட்டம் ஆட்சி செய்யணுமா இல்ல மக்களுக்கான அரசு ஆட்சி செய்யணுமா அப்படிங்கறத முடிவு செய்யக்கூடிய ஒரு தேர்தல். இந்த நாட்டுல அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு சட்டம் இருக்கணுமா இல்ல சங்கிகளுடைய சனாதனம் சட்டமா இருக்கணுமா அப்படிங்கறத முடிவு செய்யக்கூடிய தேர்தல். இந்த நாட்டுல மத நல்லிணக்கம், மத ஒற்றுமை இருக்கணுமா, மத வெறுப்பம், மத மோதல் இருக்கணுமா அப்படிங்கறத முடிவு செய்யக்கூடிய ஒரு தேர்தல். அதனால இந்த இந்தியாவை காப்பாற்றணும் அப்படின்னா இந்திய கூட்டணிக்கு நம்மளுடைய வாக்குகளை செலுத்தினா மட்டும்தான் அதுக்கு ஒரே தீர்வு. அதனால நான் திரும்ப திரும்ப நான் மென்ஷன் பண்றதுதான், ஜாதி பார்த்து யாரும் ஓட்டு போடாதீங்க, நம்ம மதத்தான் நிக்கிறான்னு சொல்லி மதத்தை பார்த்து யாரும் ஓட்டு போடாதீங்க. இது நாட்டை காப்பாற்ற வேண்டிய நாடாளுமன்ற தேர்தல். அதனால இந்த இடத்துல இந்திய கூட்டணி வேட்பாளர்களுக்கு மட்டும் நம்மளுடைய வாக்குகளை சிந்தாம செதறாம நம்மளுடைய முழு வாக்குகளை செலுத்த வேண்டியது முக்கியம். தயவு செஞ்சு யாருமே சோம்பேறித்தனம் பார்த்துட்டு ஓட்டு போடாம இருந்துடாதீங்க. நீங்க உங்களுக்கு இன்னைக்கு நாங்க வீடு இங்க இருக்கோம், என்னோட ஓட்டு பழைய வீட்டுக்கிட்ட ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி அசால்ட்டா யாரும் இருந்துடாதீங்க. எங்க எவ்வளவு தூரம் இருந்தாலும் போய் ஓட்டு போடணும் கண்டிப்பா. என் ஒய்ஃப் இங்க இருக்கிறாங்க, ஒய்ஃபோட ஓட்டு வந்து ஊர்ல இருக்குது, அவ்வளவு தூரம் போய் ஓட்டு போட முடியாதுன்னு சொல்லி அசால்ட்டா இருந்துடாதீங்க. தயவு செஞ்சு இப்ப எவ்வளவு தூரம் இருந்தாலும் லீவை போட்டாச்சும் ஒவ்வொருத்தரும் ஓட்டு போடணும். நம்ம நாட்டை காப்பாற்ற வேண்டியது இறுதி கட்ட ஒரு போர்ல நின்றுட்டு இருக்கிறோம். இதுல நம்மளோட பங்களிப்பு இது ஒண்ணுதான். நம்ம போய் அந்த இந்திய கூட்டணியில ஓட்டு போடுறதுதான் நம்மளுடைய இந்த நாட்டுக்கான நம்ம செய்ய வேண்டிய ஒரு பங்களிப்பு. அதனால ஜாதி பார்த்தோம் மதம் பார்த்தோம் ஓட்டு போடாம, ஏன் திரும்ப திரும்ப அதை மென்ஷன் பண்றேன்னா, இன்னொரு முறை இங்க பாஜக வந்தாங்கன்னா நம்ம ஜாதியை நம்ம பின்பற்ற முடியாது, நம்ம மதத்தை நம்ம பின்பற்ற முடியாது. உதாரணத்துக்கு சொல்றதா இப்ப சில கோயில்கள்ல கடா வெட்டி கும்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். இதை அவங்க நாளைக்கு நடைமுறைப்படுத்த முடியுமா அப்படிங்கிறது டவுட். இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அவங்களுடைய மத சடங்குகளை அவங்களால முழுசா பின்பற்ற முடியுமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியில வந்து நிற்கும். அப்ப நம்மளுடைய மத சடங்குகளை நம்மளோட ஜாதி சடங்குகளை நம்ம முறையா பின்பற்றோம்னா அதுக்கு இந்த நாடு ஒரு சுதந்திரமான அரசு கீழே வரணும். அப்படி ஒரு அரசின் கீழே வரணும்னா இந்திய கூட்டணி இங்க ஜெயிச்சா மட்டும்தான் அதுக்கு ஒரே வாய்ப்பு. அதனால நம்மளுடைய வாக்குகளை சிந்தாம செதறாம இந்திய கூட்டணிக்கு மட்டுமே நம்மளுடைய வாக்குகளை செலுத்துவோம்.
வேட்டை பராக்.